வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக மற்றும் அதிமுக தேர்தல் புறக்கணிக்க முடிவு. உழைக்கும் மக்கள் விடுதலை கழக நிறுவனர் தலைவர் தேக்கமலை கரூரில் பேட்டி. இனி விரிவான செய்திகள். கரூர் காந்தி கிராமம் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் மற்றும் போயா நாயக்கர் இளைஞர் பேரவை சார்பில் நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனை கூட்டம் கட்சியின் நிறுவனர் தலைவர் தேக்கமலை தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் நிறைவில் செய்தியாளர்களை சந்தித்தார் தேக்கமலை.
பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி எங்களுடைய ஆலோசனை கூட்டம் இங்கே காலையிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கிற தீர்மானம், இன்றைக்கு நாட்டில் ஐம்பது லட்சம் போயர் சமுதாய மக்களுடைய அடிப்படை உரிமைகளை இதுவரை எங்களுக்கு வழங்காமல் மாறி மாறி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் எங்களுக்கு தேர்தல் அறிக்கையிலே மட்டும் போயர் நலவாரியம் அமைப்போம், கட்டுமா கட்டுமான நலவாரிய தலைவர் பதவியை வழங்குவோம், கல்லுடைக்கும் தொழிலாளர் நலவாரியத்தை வழங்குவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே மாறி மாறி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர, தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு ஆட்சி அமைத்ததற்கு பிறகு எங்களுடைய கோரிக்கைகளை சட்டமன்றத்திலேயோ அல்லது முதலமைச்சரோ நிறைவேற்றுவதாக இதுவரை இல்லை. ஆகவேதான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐம்பது லட்சம் போயர் சமுதாய மக்களின் சார்பாகவும் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் இன்றைக்கு பிரதான முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நாங்கள் புறக்கணிப்பதாக, வாக்களிக்காமல் புறக்கணிப்பதாக முடிவெடுத்திருக்கின்றோம். காரணம், எங்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் ஏதும் கிடைக்காத சூழ்நிலையில் எங்களுடைய ஓட்டுக்களை மட்டும் இவர்கள் வாங்கிக் கொண்டு மாறி மாறி ஆட்சி அமைக்கிறார்களே தவிர எங்களுடைய அடிப்படை உரிமைகளை பூர்த்தி செய்யாத இந்த ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை எடுத்துதான் இந்த பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கின்றோம். இந்த தேர்தலை புறக்கணிக்கின்ற விஷயம் தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐம்பது லட்சம் போயர் சமுதாய மக்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்று தருவதாக அவர்கள் பரிசீலனை செய்யவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அடுத்து வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியரிடம் எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை திருப்பி வழங்குவதற்கும் இங்கே முடிவெடுத்திருக்கின்றோம். ஆகவே இந்த ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்லிக் கொள்கின்றோம், எங்களுடைய நியாயமான கோரிக்கை போயர் நலவாரியம் அமைக்க வேண்டும், கல்லுடைக்கின்ற தொழிலாளர் நலவாரியத்தை உடனடியாக அமைத்து அதனுடைய தலைவர் பதவியை எங்கள் போயர் சமுதாய பிரதிநிதிகளுக்கு வழங்க வேண்டும்.
அதே போல நாட்டில் எண்பது சதவீதம் தொழிலாளர்கள் கட்டட தொழிலாளர்கள் எங்களுடைய போயர் சமுதாய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கட்டுமான நலவாரிய தலைவர் பதவியை வழங்க வேண்டும். அதே போல அரசு எடுக்கின்ற கட்டுமான பணிகளை அனைத்தும் எங்களுடைய போயர் சமுதாய மக்களுக்கு வழங்க வேண்டும். ஆக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக தேர்தலை புறக்கணிப்பது என்ப என்கின்ற முடிவை எடுத்திருக்கின்றோம். இது எங்களுடைய பிரச்சாரங்களாக நாங்கள் துவங்குவதற்கு இன்றைக்கு இந்த கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்கின்ற பிரச்சாரத்தை நாங்கள் இங்கே உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பாகவும் போயநாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாகவும் நாங்கள் பிரச்சார பயணங்களை தொடங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.